வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். மகாபாரதம் இந்த கதையை பல பேருமே படிச்சிருப்பீங்க. அந்த கதையை படித்து முடித்த பிற்பாடு கிருஷ்ணர் நல்லவரா கெட்டவரா அப்படின்ற சந்தேகம் என்ன மாதிரியே பல பேருக்கு வந்திருக்கும். அந்த சந்தேகத்துக்கான தெளிவான பதில்களாக தான் இந்த கான்டென்ட் முழுக்க முழுக்க அமையப்போகுது. Welcome to mega mystery.
அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம். தர்ம அதர்ம வழியினிலே, நன்மை தீமைக்கு இடையினிலே, விளையும் போரினில் சத்தியம் வென்றிடுமோ? சக்தியையும் பக்தியையும் ஜென்மத்தின் முக்தியையும் அகிலம் போற்றிடும்.
ஹிந்து சமய நூல்கள்ல பகவான் கிருஷ்ணரோட வாழ்க்கை 3 கட்டங்களா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆரம்ப கால வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மற்றும் பொது வாழ்க்கை அப்படின்னு 3. விஷ்ணுவோட அவதாரமான கிருஷ்ணர் அன்போட கடவுள். கிருஷ்ணரோட ஆரம்ப கால வாழ்க்கை வியாசரால எழுதப்பட்ட ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற படைப்புல விரிவா சொல்லப்பட்டிருக்கு. உலகத்தை தீமையில இருந்து காப்பாத்துற பணியில ஈடுபட்டிருக்கிறது அதுல சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதம் கௌரவர்கள் அண்ட் பாண்டவர்களோட கதையை சொல்ற ஒரு காவியமா இருந்தாலும் கிருஷ்ணர் அதுல முக்கியமான பாத்திரமா இருக்காரு. மகாபாரதத்துல கிருஷ்ணர் தேவகியோட மகனா விவரிக்கப்படுறாரு. கிருஷ்ணர் எப்படி வந்தாரு, எதுக்காக அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு சுருக்கமா இப்ப பார்ப்போம்.
சில நேரங்களில் அடுத்தவர் ஆற்றும் பணியானது மனவேதனையை தரும், தன்னம்பிக்கையை இழக்கும் நிலை வரும். அத்தகு சந்தர்ப்பங்களில் மன உறுதியை இழக்காதே. தன் மனதிற்கு கடிவாளம் இட வேண்டியது ஒரு மனிதனின் கடமை.
திரேதா யுகத்துல விஷ்ணு பகவான் தன்னோட ராம அவதாரத்தை முடிச்சிட்டு வைகுண்டம் போன பிற்பாடு பூலோகத்துல நடக்கிற கொடுமைகளை தன்னால பொறுத்துக்க முடியாம தவிக்கிறாரு. அரக்கர்கள் எல்லாம் அரசனாகி தங்களை வதைக்கிறாங்க. தர்மம் மறைஞ்சு அதர்மம் தலை தூக்கிறதா பூமாதேவி விஷ்ணு கிட்ட சொல்ல, அதுக்கு விஷ்ணு எப்பவெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் நான் அங்க இருப்பேன், நான் யாதவ குலத்துல பிறப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் சொன்ன மாதிரியே கிருஷ்ணரா யாதவ குலத்துல வசுதேவர் அண்ட் தேவகியோட மகனா பிறந்தாரு. தேவகியோட 8வது குழந்தையால கிருஷ்ணரோட தாய்மாமனான கம்சன் அழிக்கப்படுறான் அப்படின்னு ஒரு தீர்க்க தரிசனத்தை கேட்டதுமே கம்சன் அவளோட குழந்தைய கொல்றதுக்கு முடிவு பண்றான், முயற்சியும் பண்றான். ஆனா 8வது பிறப்பான கிருஷ்ணர் யமுனை ஆற்றுல குறுக்க இருந்த கோகுலத்துல பசு மேய்க்கிறவங்களோட தலைவரான நந்தன் அண்ட் யசோதாவால மறைச்சு வளர்க்கப்படுறாரு. அங்கதான் அவர் ஒரு அழகிய குழந்தை பருவத்தையே கழிச்சாரு. கருமையான நிறம், வசீகரம், விளையாட்டுத்தனம், இசை, நடனம்னு கோபியர்கள் புடைசூழ வலம் வந்தாரு கிருஷ்ணர். கிருஷ்ணரோட கதை இரட்டை மறைவை கொண்டிருக்கு. கிருஷ்ணன் ஒரு மனுஷனா மாறு வேடமிட்ட கடவுள் அண்ட் ஒரு சாமானியனா மாறு வேடமிட்ட இளவரசர், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நண்பன், தத்துவ ஞானி, வழிகாட்டி, இந்த 3 வார்த்தைகள் மகாபாரதத்துல அவரை பிரதிபலிக்குது. திரௌபதி மற்றும் பாண்டவர்களுக்கு நல்ல நண்பனாகவும், அர்ஜுனனுக்கு நல்ல வழிகாட்டியாகவும், மற்றவங்களுக்கு அறிவுரை வழங்கும் போது தத்துவ ஞானியாகவும் சித்தரிக்கப்படுறாரு. மகாபாரதத்துல கிருஷ்ணர் முதல் வருகை திரௌபதியோட சுயம்வரத்தின் போது துருபதன் அரசவையில அமைதியான பார்வையாளரா இருந்தாரு. மேலும் திரௌபதிய திருமணம் செஞ்சுக்கிற சவால்ல மன்னர்களும் இளவரசர்களும் தோல்வி அடைவதை அவர் பார்த்தாரு. அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் பிராமண வேடமிட்டு இருக்கிறது பாண்டவர்கள் அப்படின்னு தெரியும். திரௌபதி திருமணத்துக்கு கிருஷ்ணர் சாட்சியா இருந்தாரு. கிருஷ்ணர் யுதிஷ்டருக்கும் அவரோட சகோதரர்களுக்கும் விலை உயர்ந்த பரிசுகளை வழங்கினாரு. குரு ராஜ்யத்துல கிருஷ்ணரும் யாதவர்களும் பாண்டவர்களும் ஒரு கூட்டாண்மையை நிறுவனாங்க. பாண்டவர்கள் கிருஷ்ணனுக்கு உதவுனாங்க அண்ட் யாதவர்கள் தங்கள் மிகப்பெரிய எதிரியான மன்னன் ஜராசந்தனை வீழ்த்தினாங்க. பதிலுக்கு குருக்ஷேத்திர போர்ல கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு உதவி பண்ணாரு அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஆனா கிருஷ்ணர் ரொம்பவே நியாயமானவர். பாண்டவர்களா இருக்கட்டும் கௌரவர்களா இருக்கட்டும் ரெண்டு தரப்புக்கும் தன்னோட உதவியை தான் அளிச்சாரு. இதுதான் உண்மை. வனவாசம் முடிஞ்சு குருக்ஷேத்திரத்துக்கு பாண்டவர்கள் திரும்பினப்ப பாண்டவர்களை துரியோதனன் பாண்டுவோட வாரிசுகளை ஏற்க மறுத்ததால கிருஷ்ணர் ரெண்டு தரப்புக்கும் இடையில சமாதானம் பேசி பாண்டவர்கள் நிம்மதியா வாழ குறைஞ்சபட்சம் ஒரு வீட்டையாவது தாங்கள அப்படின்னு கேட்டாரு. ஆரம்பத்திலேயே கிருஷ்ணர் போரை தடுத்தாரு. அவரு ரொம்ப ரொம்ப பொறுமையானவர் அப்படின்றதுக்கு உதாரணம் இந்த நிகழ்வு. போர் முனையில குருக்ஷேத்திரத்துல ரெண்டு கூட்டணிகளும் கூடிய போது அர்ஜுனன் மனசு மாறி அதிகாரத்துக்காக தன்னோட சகோதரர்கள் கூட சண்டையிட விரும்பல அப்படின்னு சொல்லி தன்னோட ஆயுதத்தை கையிலிருந்து தூக்கி எறிஞ்சான். இந்த பகுதி காவியத்துல மிக முக்கியமான ஒண்ணு. ஏன்னா இது அர்ஜுனன் அண்ட் கிருஷ்ணர் ரெண்டு பேரோட தன்மையை காட்டுறது. அங்க கிருஷ்ணர் தன்னோட உண்மையான ஆற்றலை அர்ஜுனன் கிட்ட காட்டி அவனோட வாழ்க்கையோட ஞானத்தை அவனுக்கு கற்பிச்சாரு.
ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கான தூதரா அனுப்பப்பட்டாரு. கிருஷ்ணர் கௌரவர்களோட அவைக்கு வந்தபோது துரியோதனனோட விருப்பத்துக்கு மாறா பீஷ்மர் மற்றும் திருதராஷ்டிரரின் உத்தரவின் பேர்ல வரவேற்புக்கான அற்புதமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுச்சு. மண்டபத்துல ஸ்ரீ கிருஷ்ணர் நுழைஞ்சதுமே துரியோதனனை தவிர எல்லாருமே எழுந்து நின்னாங்க. அதுக்கு பிறகு கிருஷ்ணர், நான் எந்த நோக்கத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்றத இங்க இருக்க எல்லா அறிவாளிகளுக்கும் தெரியும், நான் ஏதாவது சொல்லணுமா என்ன அப்படின்னு கேட்டாரு. துரோணர், பீஷ்மர், விதுரர் மற்றும் ஞானிகள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. நீங்க வந்திருக்க பெருமைக்குரிய நோக்கத்தை நாங்க அறிவோம். பாண்டவ சகோதரர்களுக்கு உரிய உரிமை வழங்கப்பட வேணும் அப்படின்றதுல நாங்க எல்லாருமே உடன்படுறோம் அப்படின்னு சொன்னதும் கிருஷ்ணர் துரியோதனனோட சம்மதத்தை கேட்டாரு. துரியோதன நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். வாழ கொஞ்சம் இடத்தையாவது பாண்டவர்களுக்கு கொடுங்களேன் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்க, காணி நலத்தை கூட நான் தரமாட்டேன் அப்படின்னா துரியோதனன். பகடை விளையாடப்பட்டுச்சு. பாண்டவர்கள் அடிமையாக்கப்பட்டாங்க. திரௌபதி அவமதிக்கப்பட்டா. கிருஷ்ணா, உன்னால என்ன பார்க்க முடியலையா அப்படின்னு திரௌபதி அழுதா. கிருஷ்ணர் அவளோட மானத்தை காத்தாரு. பகடை விளையாட்டுல திரௌபதி துயில் உரியப்பட்டு வேதனையில இருக்கும்போது பெண் குலத்துக்கு எதிராக நடக்கும் அநீதியை கண்டிக்கிற விதமா கிருஷ்ணர் கூறும் உபதேசம், வணங்க வேண்டிய பெண் குலத்துக்கு மனித சமுதாயம் எப்பவுமே துன்பத்தையும் அநியாயத்தையும் அநீதியையும் தான் இழைக்குது. ஒரு ஆணோட பொறாம, பேராசை, அகங்காரம், பகமை இத்தனை ஆணின் குணத்துக்கு ஒரு பெண் துன்புறுறா. ஒரு யுத்தத்துல மாவீரன் வெல்வான், ஆனா தோற்றவன் நகரத்து பெண்களோட கௌரவம் சூறையாடப்படும். ஆண் அப்படின்றவன் ஆணவம் கொண்டு சூது விளையாடி தன்னோட எல்லாத்தையும் இழந்து நிற்கும் வேளையில அவதிப்படுறது பெண் தான். ஆணோட அகங்காரம் உச்சத்தை அடையும் போது பெண்களோட சுதந்திரம் பறிக்கப்படுறதும் அவங்க ஒடுக்கப்படுறதும் ஏன் எல்லாத்தையுமே இழந்த தன்னோட வாழ்வுல தோற்று உயிர் மாண்ட பிறகு தனது குழந்தையோட பசியை தீர்க்க தாயானவ தன்னோட வாழ்வுல போராடுறா. இந்த உலகத்துல இருக்க துன்பங்கள் எல்லாத்தையும் கணக்கிட்டா அதுல பெண்களோட துயரே அதிகம். ஆண்களால அவங்க எத்தனை துயர் அனுபவிக்கிறாங்க. ஏன் மனுஷனோட ஒரு இனம் மற்ற இனத்தை ஒவ்வொரு முறையும் துன்புறுத்துது? ஒரு பெண்ணானவ வருங்காலத்திற்கு வித்துடுறா. ஒளி பொருந்திய அவளை போற்றாம அவளோட ஒளிய அழிச்சு அவளை அவல நிலைக்கு தள்ளி துன்புற செய்யறது ஏன்? நினைவுல வச்சுக்குங்க. இனி பெண் குலம் அவமானப்படும் போதெல்லாம், அவ துயர்ல மூழ்கும் போதெல்லாம், அவளோட அலங்கரிச்ச கூந்தல் இழுக்கப்படும் போதெல்லாம் அவ கிட்ட இருந்து வர கண்ணீர் கடலை விட ஆழமானது அப்படின்றத நிரூபிக்கும். இதுக்கப்புறம் அதனால வர்ற எதிர் விளைவுகள் இருக்குல்ல, அதை பத்தியும் சிந்திங்க அப்படின்னு கிருஷ்ணர் எச்சரிக்கிறாரு.
மகாபாரதத்துல போருக்கு முந்தைய நாள் சகுனியோடு கிருஷ்ணர் பகடை விளையாடிட்டு இருக்கும்போது சகுனி சூழ்ச்சி செய்றார். அந்த சமயம் சகுனி கிருஷ்ணரை பார்த்து, நீ பாண்டவர்களுக்கு உதவ முயற்சி பண்ற, அவங்கள ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற, இப்படி சொன்னாரு சகுனி. அதுக்கு கிருஷ்ணர் சொன்னாரு, வெற்றி தோல்வி அப்படின்றது எனக்கு இல்லை, நான் நடத்துறது லீலை. ஒரு பாத்திரத்துல நிரப்பப்படுற தானியத்துல எது மேல இருக்கு எந்த தானியம் கீழே இருக்கு அப்படின்றத பார்க்காம அது எல்லாமே கடைசியில சமைக்கப்படணும், அவ்வளவுதான். அது போலதான் உலகத்துல வாழும் ஜீவராசிகளும் அதுல மனுஷன் அப்படின்ற தானியமும் அவரவர் இடத்துல இருக்காங்க. அதர்மம் சில மனுஷங்களை மேல் எழுப்புவதால அவங்க ரொம்ப விரைவிலேயே காலனை அடைஞ்சிடுறாங்க. தர்மம் சில பேரை காக்கிறதுனால அவங்க தாமதமா தான் காலனை அடையிறாங்க. இதுல சொல்ல வர்றது, உலகத்துல இருக்க எல்லா ஜீவராசியும் கடைசியில இறப்ப சந்திச்சுதான் ஆகணும். ஆனா எப்ப எப்படி இறக்க போறோம் அப்படின்றது யாருக்கும் தெரியாத ஒண்ணு. அதனால மோகம் கொண்டு வாழ வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கான். மகாபாரத போர்ல கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு தேரோட்டியா செயல்பட்டாரு. அவர் ஒரு சிறந்த ஆலோசகரா இருந்ததால போர்கள்ல விளைவுகள் மோசமானதா இருந்துச்சு. போர் 18 நாட்கள் நீடிச்சது. ரெண்டு அணியும் தளபதிகளை இழந்ததால போர் நிறுத்தப்பட்டுச்சு. ஒரு பக்கமாவே இந்த போர் போகல. ஒவ்வொரு இரவும் கிருஷ்ணனும் பாண்டவர்களும் கூடி முடிவுகளையும் அடுத்த நாளுக்கான திட்டங்களையும் வகுத்துக்கிட்டே இருந்தாங்க, எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அர்ஜுனனுக்காக கர்ணன் சேமிச்சு வச்சிருந்த அம்ப கடோத்கஜனை அனுப்பி அவன் மேல செலுத்த திட்டம் தீட்டப்பட்டுச்சு. கடோத்கஜன் மேல அந்த அம்பு பயன்படுத்தப்பட்டதுனால அர்ஜுனனோட உயிர் காக்கப்பட்டுச்சு. இது கிருஷ்ணரோட போர் தந்திரங்களை காட்டுற ஒரே ஒரு நிகழ்வு மட்டும்தான். பீஷ்மரை தோற்கடிக்க சிகண்டிய தளபதியா பயன்படுத்தினதுனால போர்ல பேரழிவு ஏற்பட்டுச்சு. கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு உதவுறதை தடுக்கிறதுக்கும் அவரை திரும்பி போகாம இருக்க வைக்கிறதுக்கும் சிறைக்குள்ள அடைக்க நினைச்சான் துரியோதனன். அப்போ கிருஷ்ணர் திருதராஷ்டிரன், பீஷ்மர், விதுரர் இவங்க கிட்ட, இப்படிப்பட்ட ஒருத்தனைத்தான் உங்க அரண்மனையில வச்சிருக்கீங்க, இது உங்களுக்கு அவமானம். அவரு என்னை பிணைக்க விரும்புறாரு, இதெல்லாம் நீங்க கேட்க வேண்டாமா? நீங்க மட்டும் எனக்கு அனுமதி அளிச்சா நானே அவனை கட்டி யுதிஷ்டரோட பாதங்களுக்கு இப்பவே அழைச்சிட்டு போவேன். துரியோதனா, எந்த தவறான எண்ணத்திலையும் இருக்காத, நான் இங்க தனியா இருக்கேன் அப்படின்னு நீ நினைக்கலாம், ஆனா அது உண்மை இல்லை அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லி முடிக்கும் போதே அவரோட உடல் பெரிய அளவுக்கு வளர தொடங்குச்சு. எல்லாருமே பிரம்மா மற்றும் சிவன், அர்ஜுனன் மற்றும் பாண்டவர்கள் அப்படி இப்படின்னு எல்லா வீரர்களும் அவரோட உடம்புல ஜொலிக்க தொடங்கினாங்க. பிறகு கிருஷ்ணர் தன்னோட வடிவத்தை விளக்கி, நான் என்னோட வேலையை செஞ்சுட்டேன், நான் திரும்பி போறேன், துரியோதனா நீ உன்னோட விதிக்காக காத்திரு அப்படின்னு சொல்லி புறப்பட்டார் கிருஷ்ணர். கர்ணனுக்கு கிருஷ்ணன் சொன்ன உபதேசம். கிருஷ்ணர் போற நிறுத்தும் முயற்சியா கர்ணன் கிட்ட பேசுவாரு.
போர்ல நீ கலந்துக்க வேணாம். துரியோதன உன்னோட உண்மையான நண்பனே கிடையாது. அவனுக்கு சாதகமா உன்னை பயன்படுத்தி அர்ஜுனன் மேல அவனுக்கு இருக்கிற கோபத்தை உன்கிட்ட திணிச்சிருக்கான். உன்னோட கவலைகளை மட்டுமே நீ ரொம்ப பெருசா பாக்குற கர்ணா. அதனாலதான் மற்றவங்க படுற வேதனை உனக்கு புரியாத அளவுக்கு தவறான நட்பு உன் கண்ணை மறைக்குது. அவ உன்னை உண்மையிலேயே நண்பனா நினைச்சிருந்தா அவ உன்னை வச்சு உலகத்தோட கவலைகளை தீர்த்திருப்பான். ஆனா அவ அப்படி செய்யாம அநீதியோட பாதையில உன்னை கூட்டிட்டு போறான். அது நல்ல நட்பு கிடையாது பார்த்தா அப்படின்னு கர்ணனுக்கு கிருஷ்ணர் நல்ல நட்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு உலகிற்கும் கர்ணனுக்கும் அறிவுரைத்தாரு. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில சகோதர போரை தவிர்க்கிற சாத்தியக்கூறுகள் குறைஞ்சிடுச்சு. அதனால கிருஷ்ணன் ஆதரவை யார் பெறுறாங்களோ அவங்க தான் இந்த போர்ல வெல்ல முடியும் அப்படின்னு பலராமர் சொல்ல துரியோதன வேகமா கிருஷ்ணனோட ஆதரவை பெறத்துக்கு முயற்சி பண்றான். துரியோதன தன்னை பார்க்க வரான் அப்படின்ற செய்தியை கேட்டதும் கிருஷ்ணர் அயர்ந்து தூங்குற மாதிரி நடிச்சாரு. ஆணவம் கொண்ட கௌரவ இளவரசன் துரியோதன கிருஷ்ணரோட தலைப்பகுதியில அமர்ந்து காத்து கிடந்தான். இதற்கிடையில பாண்டவ இளவரசன் அர்ஜுனனும் அதே நோக்கத்துக்காக கிருஷ்ணரை சந்திக்க வந்திருந்தான். கிருஷ்ணர் அயர்ந்து தூங்குறத பார்த்த துரியோதன தலைப்பகுதியில் அமர்ந்திருக்கிறதையும் கண்டு ரொம்ப பணிவோடு கிருஷ்ணரோட காலடியில மண்டியிட்டு அவர் எழுந்திருக்கிற வரைக்கும் காத்திருந்தான். கிருஷ்ணர் முதல்ல யாரை பார்க்கிறாரோ அவங்க எதை வேண்டாங்களோ அதை தந்துடுவாரு. நிகழ்த்தப்பட்ட நாடகம் மற்றும் நோக்கம் நிறைவேறுச்சு. கிருஷ்ணர் தூக்கத்துல இருந்து எழுந்தா மாதிரி நடிச்சு முதல்ல அவரோட காலடியில இருந்த அர்ஜுனனை பார்த்தாரு. இதுக்கு பிற்பாடுதான் தலைப்பகுதியில அமர்ந்திருந்த துரியோதனனை பார்த்தாரு. அர்ஜுனா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டதும், முதல்ல வந்தவன் நான், என்கிட்ட முதல்ல கேட்காம அவங்கிட்ட கேக்குறீங்க அப்படின்னு துரியோதன கிருஷ்ணர் கிட்ட கோபமா கேட்டான். முதல்ல வந்தாலும் நான் முதல்ல பார்த்தது அர்ஜுனனை தான். வேண்டுதலை வேண்டி வருபவன் பணிவுடன் தான் இருக்கணுமே தவிர அகங்காரத்தோடு இருக்கக்கூடாது. யாசகம் பெறுபவரோட கரம் கீழே இருக்கணுமே தவிர மேல இருக்கக்கூடாது. அதை அழிக்கிறவங்க கைதான் எப்பவுமே மேல இருக்கணும். அவன் தலையில அமரக்கூடாது, பணிவோடு இருக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் துரியோதனனை கண்டிச்சாரு. கிருஷ்ணர் ஒரு இக்கட்டுல சிக்கி இருக்க மாதிரி தன்னை காமிச்சுக்கிட்டாரு. ஏன்னா இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு ஆதரவு அளிக்கிறதுன்னு அவருக்கு இன்னும் பிடிபடலை. ஒருவர் தன்னோட முழு பலம் பொருந்திய நாராயண சேனையை தேர்வு செய்யலாம், மற்றவர் கிருஷ்ணரை மட்டும் தேர்வு செய்யலாம். எந்த ஆயுதத்தையும் கிருஷ்ணர் ஏந்த மாட்டாரு. இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டதும் துரியோதனன் என்ன பண்றான், நாராயண படைய தேர்வு பண்ணிடுறான். அர்ஜுனன் கூப்பிய கைகளோடு கிருஷ்ணரை தன் பக்கம் இருக்க விரும்புறதா சொன்னான். மேலும் போர்ல தன்னோட தேரோட்டியா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டான். இப்படிதான் குருக்ஷேத்திரத்துல கிருஷ்ணர் பங்கேற்றாரு. அவர் அர்ஜுனனோடு இருந்ததால மட்டும்தான் அர்ஜுனனோட உயிர் காக்கப்பட்டுச்சு.
கௌரவர்கள் கிட்ட கிருஷ்ணனோட படை இருந்தாலும் அதை இயக்கிறதுக்கு சரியான தலைமை இல்லாததுனால அவங்க தோற்கடிக்கப்பட்டாங்க. அர்ஜுனன் பல பேரிடர்களிலிருந்து காப்பாற்றப்பட்டான். கர்ணன் அஸ்திரத்தை எய்தும் போதும் கிருஷ்ணர் தேர பூமியில அழுத்தி சில அங்குலங்கள் கீழே இறங்க செஞ்சார். அதனால கர்ணனோட அம்பு அர்ஜுனனோட தலைக்கு மேல போயிடுச்சு. அவனோட கிரீடத்தை மட்டும் தொலைச்சது. இறுதியில அர்ஜுனனோட தலை தப்புச்சு. போர் முடிஞ்ச பிற்பாடு ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட, உன்னோட பணி முடிஞ்சிருச்சு, இப்ப நீ முதல்ல தேர்ல இருந்து கீழே இறங்கு அப்படின்னு சொன்னாரு. பொதுவா தேர் ஓட்டுறவங்க முதல்ல இறங்குவாங்க, பயணிய முதல்ல இறங்க சொல்லவே மாட்டாங்க. ஆனா இங்க தேர் ஓட்டுறவர், அதாவது கிருஷ்ணர், நீ முதல்ல இறங்கு அப்படின்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு புரியாம அர்ஜுனன் குழம்பி போறான். சரி, கிருஷ்ணரே சொல்றாருன்னு அவன் இறங்கிட்டான். அப்போ ஸ்ரீ கிருஷ்ணரும் தேர்ல இருந்து இறங்குனதுமே குதிரைகளோடு தேர் முழுவதுமா தீ பிடிச்சு எரிஞ்சு சாம்பலாச்சு. அர்ஜுன, இது என்ன அதிசயம் கிருஷ்ணா அப்படின்னு கேக்குறான். துரோணர் அண்ட் கர்ணனோட அஸ்திரங்கள் அந்த நேரத்துல உன்னோட ரதத்தை எரிச்சிருக்கும். ஆனா நான் அங்க அமர்ந்திருந்ததுனால அதை அப்படியே எரிய விடாம பாத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் இறங்கிட்டேன், அதனாலதான் அது அதோட வேலையை காட்டுது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. கிருஷ்ணரோட கூற்றுப்படி மகாபாரத போர் ஏன் தேவைப்பட்டுச்சு? கிருஷ்ணர் தன்னோட சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி தீய மனம் கொண்டவங்களோட தலைகளை துண்டிச்சிருக்கலாம். ஆனா அவர் ஏன் அதை செய்யல? செயலால நாம என்ன பெற்றிருப்போம்? தீமையும் நன்மையும் சமநிலையில இருக்கும்போது கடவுள் தீயவர்களை கொன்னு நல்லவர்களை காக்குறாரு. விஷ்ணு தன்னோட அவதாரங்கள்ல ஒன்னை எடுத்து தீமைக்கும் நன்மைக்கும் இடையில நடக்கிற சண்டைக்கு தலைவரா இருப்பாரு. மகாபாரதத்துல யாரும் தீயவர் அப்படின்னும் நல்லவர் அப்படின்னும் குறிப்பிடப்படவே இல்லை. கவனிச்சிங்களா? பாண்டவர்களை நல்ல மனுஷங்க அப்படின்னும் கௌரவர்களை கெட்டவங்க அப்படின்னும் நாம அடிக்கடி தப்பா நினைச்சுக்கிறோம். ஆனா ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் கூர்ந்து கவனிச்சாதான் அவங்க எல்லாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத தப்புகளை செஞ்சிருக்காங்க. நல்லது கெட்டது இதுக்கு இடையில ரெண்டு சண்டை, இந்த ரெண்டு தரப்புக்கும் சண்டை இடுறதுல அவங்களோட மீட்பு இருந்துச்சு. இது பாண்டவரோட கடந்த கால தவறுகள்ல இருந்து மீட்கப்பட்டுச்சு. பீஷ்மரும் துரோணரும் தங்களோட வாழ்நாள் முழுக்க தர்மத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கையில போற வழியில அவங்க செய்யற தவறுகளை அறியாமையே இருந்தாங்க. ஒரு தீய செயலை கண்டு அதை பத்தி எதுவுமே செய்யாம இருக்கிறது தான் மகா பாவமா மகா தவறா. கிருஷ்ணர் நீதிய ஒரு மரத்தோடு ஒப்பிடுறாரு. மரத்தோட கிளைகள் ஒழுக்கங்கள், நம்பிக்கைகள் மற்றும் வாக்குறுதிகள் இப்படி பார்க்கணும். அதோட வேர்கள் இரக்கமா பார்க்கப்படுது. ஒரு மரத்துக்கு அதோட கிளைகள் எவ்வளவு தேவையோ அது வாழ வேர்குணம் அவசியம். மானுட சமுதாயம் துன்பத்தை அனுபவிச்சு வருது. சிலர் சொந்த கவலைகள் அண்ட் வாக்குறுதிகள்ல நிலையா இருக்காங்க. ஆனா அந்த வாக்குறுதிகள் ஒருத்தரோட வாழ்க்கைய வேதனைப்படுத்தக்கூடாது.
அத்தகைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதை விட மீறுறது நல்லது. இப்படிப்பட்ட பிடிவாதம் ஒருத்தனை ஒழுக்க கேடானவனா மாற்றுறது மட்டும் இல்லாம அநீதி இழைச்சவனுக்கு சமமானதாகவும் ஆக்கும். எப்போதெல்லாம் ஒரு நபர் தன்னோட சொந்த உரிமையில நிற்கின்றானோ அப்போதெல்லாம் நீதியோட தராசுகளை உயர்த்த கிருஷ்ணர் பிறப்பார் அப்படின்னு விளக்குறாரு. யுதிஷ்டிரன் பீமனின் பலத்தாலையும் அர்ஜுனனோட சாமர்த்தியத்தினாலையும் நீங்க வெற்றி பெற்றதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் கூற, அதுக்கு யுதிஷ்டர் சொல்றாரு, கிருஷ்ணா இப்படி சொல்லாத, உன்னோட அருள் இருந்தது, உன்னோட அருள் தான் எங்களை இந்த பெருமை நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லி அழுதாரு. வீரன் கண்களில் இருந்து வரும் ஒவ்வொரு கண்ணீருமே வீர துளிகள் தான். இந்த வீரத்துளிகள் பிறப்பெடுக்க காரணமே krishna பரமாத்மா தான்.
ஒன்றை உணர்ந்தால் நன்மை விளையும். நடக்கவிருப்பதை கணிக்க இயலாது. நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பதனைத்தும் இனிமையானதென்று மகிழ்ச்சி கொண்ட மனதோடு வாழ்ந்து வருங்காலத்தை எதிர்கொள்ளலாம். நிகழ்வது முன்னரே நமக்கு தெரிந்தால் பின் வாழ்வில் சுவாரஸ்யம் ஏது? சிந்தித்து செயலாற்றுங்கள்.